வணக்கம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோட வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அஸ்வினி அப்படின்னாலே கேதுவோட அம்சத்தில் பிறந்தவங்க. அவங்களோட பொதுவாக அவங்க அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்சியமாக வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. லைஃப்பில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்க டார்கெட்டை வந்து மெயின் கோலாக வச்சுட்டு அந்த பிரச்சனைகளை க அப்படியே சரமாரியாக எதிர்கொண்டு வந்து அந்த கோலை வந்து கண்டிப்பாக அவங்க அடைஞ்சிருவாங்க. அதுதான் ஒரு மெயினாக நம்ம சொல்லணும். மற்றவங்களுக்கு அந்த உதவி செய்யும் குணம் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட இன்பில்ட்டாகவே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேதுவோட அம்சத்தில் பிறந்தவங்க அப்படிங்கிறனால ஹெல்பிங் மைண்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிறையா இருக்கும். நியாய தர்மத்துக்கு வந்து கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. அவங்க பேசுகிறது எல்லாமே கட்டுப்பாடாக கரெக்டாக, இது கரெக்டுனா கரெக்டாக, தப்புனா தப்பு அப்படிங்கிற ஒரு இதில் கண்டிப்பாக கரெக்டாக நியாயமாக இருப்பாங்க. உண்மை மட்டும்தான் பேசுவாங்க, உண்மைக்கு புறம்பாக எதுவுமே பேச மாட்டாங்க. அவங்க பேசுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மை மட்டும்தான் இருக்கும், பொய் அவங்க மனசு ஏற்றுக்காது. நல்ல ஒரு சுறுசுறுப்பும் துடிப்பும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசியில் வரனால, மேசத்தோட அதிபதியும் செவ்வாயாக இருக்கிறனால, அந்த செவ்வாய் கேது காம்பினேஷன் அப்படிங்கிறனால நல்ல ஒரு சுறுசுறுப்பு தன்மையாக கண்டிப்பாக இருப்பாங்க. மிகப்பெரிய சாதனைகள்லாம் நடத்தணும் அவங்க மைண்டில் பார்த்தீங்கன்னா ஓடிட்டே இருக்கும். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஒரு இந்த ஒரு அஞ்சு வருஷம் இப்படி தான் இருக்கணும், நெக்ஸ்ட்டு பத்து வருஷம் இப்படி இருக்கணும், நம்ம வந்து கோல் இப்படி செட் பண்ணணும், லைஃப்பில் இப்படி முன்னேறணுன்ட்டு கண்டிப்பாக அந்த ஒரு ஒரு சிந்தனை அவங்க மனசில் கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நல்லா தீர்க்கமாக ஆராய்ஞ்சு தான் முடிவெடுப்பாங்க. ஒரு ஒரு முடிவெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறப்ப அதை வந்து பண்ணலாமா பண்ண வேண்டாமான்னு அவங்க நல்லா ஒரு ஆராய்ஞ்சு எடுக்கக்கூடிய திறமை வந்து கண்டிப்பாக இருக்கும். தெய்வீ அதாவது தெய்வீக குணமும் இருக்கும். தெய்வ பக்தியை கைவிட மாட்டாங்க. நம்ம ஆன்மீக வழி பிரயாணம், அந்த தெய்வீக ஒரு குணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இவங்கக்கிட்ட இருக்கும். நல்ல மன உறுதி, உடல் வலிமை கொண்டவர்களாக இருப்பாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோட தசாபுக்தி விவரங்கள் பற்றி பார்க்கலாம். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாலே கேதுவோட சாரம் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ வந்து முதல் திசை அவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட முதல் திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது திசை தான். கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு வருட காலம் கேது திசை தான். அவங்க அவங்க சுய ஜாதகத்தை பொறுத்து திசைகளோட இருப்பு விகிதம் அப்படிங்கிறது மாறுபடும். இப்போ பொதுவான பலன்கள் நான் சொல்கிறது எல்லாமே பொது பலன்கள் தான். அவங்களோட ஜாதக கட்டத்தில் இருக்க கிரக அமைப்புகளை பொறுத்து பலன்கள் வந்து வேறுபடும். இப்போது கேது திசை வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பருவத்தில் வந்து கேது திசை, அதாவது குழந்தை அவங்க வந்து குழந்தையாக இருக்கும்போது அந்த கேது திசை வரனால தாய் மற்றும் குழந்தைகளோட உடல் ஆரோக்கியம் வந்து அடிக்கடி கொஞ்சம் பாதிக்கப்படும். சோம்பல் காரணமாக கல்வியில் வந்து கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை. சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது வருடம் சுக்கிர தசை தான். அந்த சுக்கிர மகாதசையில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டீனேஜ் ஒரு இளமை பருவம் ஃபுல்லாமே அந்த சுக்கிர தசையிலே போயிடும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது குட்டி சுக்கிரன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலேயே அந்த சுக்கிர தசை வந்து முடிஞ்சிரும். சுக்கிரன் வந்து சுய ஜாதகத்தில் வந்து நல்லா பாசிட்டிவாக அமைஞ்சிட்டா நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை தரும், நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து வழிவகுக்கும், வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது உயரும், சமூகத்தில் வந்து அந்தஸ்து மரியாதை அந்த ரெஸ் ரெஸ்பெக்ட் அது எல்லாமே அவங்களுக்கு வந்து கூடும். படிப்பு மற்றும் அந்த இப்போ வந்து படிப்பு விஷயத்துலேயும் நல்ல ஒரு மேன்மை தரும். ஏதாவது தொழில் அப்படின்னு பார்த்தாலும் இந்த சுக்கிரன் வந்து நல்ல ப்ளஸ்ஸாக இருந்தால் கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை தரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரதசை முடிஞ்சதும் ஒரு ஆறு வருட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் மகாதசை தான். இந்த சூரிய தசை வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவு ஒரு முன்னேற்றம் வந்து இருக்காது. எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்களில் வந்து நம்ம எதிர்நீச்சல் போட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினியில் பிறந்தவங்க ஃபஸ்ட்டு கேது திசை நல்லா ஸ்மூத்தாக குழந்தை பருவத்தில் கேது திசை நல்லாயிருக்கும். சுக்கிர திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இளமை பருவத்தில் சுக்கிர திசை இருக்கும். அந்த சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் வரும்போது கரெக்டாக அவங்க மேரேஜு தொழில் அப்படின்னு வரும்போது அதில் சின்ன சின்ன சிக்கல்கள், இடையூறுகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்க ஃபேஸ் பண்ண கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கும். கடன் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக அவங்க வந்து கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக மாட்டியிருப்பாங்க. அதுலேருந்து எதிர்த்து நீந்த வேண்டிய ஒரு அவசியம் அப்படிங்கிறது இருக்கும். உஷ்ண சம்பந்தப்பட்ட உடல்நல குறைபாடுகள் ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்காவதாக வரக்கூடிய திசை வந்து சந்திர மகா திசை. சந்திர திசை அப்படிங்கிறது பத்து வருட காலங்கள் சந்திர திசை தான் இருக்கும். சந்திர திசை காலத்தில் வந்து நல்ல வீடு வாகன யோகம் அப்படிங்கிறது மேம்படும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தாய் தாய் வழி உறவுகள் மேலே ஒரு நல்ல ஒரு அன்பும் அக்கறையும் அவங்களோட ஆதரவும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சந்திர திசை வந்து கண்டிப்பாக தரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக வரக்கூடிய தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மகா தசை தான். செவ்வாய் தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு வருட காலம் செவ்வாய் தான். இந்த செவ்வாய் தசை வந்து பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல்நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து வந்து விலகும் அந்த ஒரு அமைப்பில் தான் இருக்கும். தனிப்பட்ட ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து நல்லா பலம் பெற்று இருந்துச்சுன்னா பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு மேன்மை நிலை உயரும். நிலம் அந்த மாதிரி நிலம் வாங்குகிற அமைப்பு இருக்கும், வீடு கட்டுற யோகம் வரும், நல்ல ஒரு சுக வாழ்வை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு தசை. ஆறாவது தசை அப்படிங்கிறது ராகு தசை ஆரம்பம். ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருடம் ராகு தான். ராகு வந்து நல்ல ஒரு சுபர் பார்வையோட சுபரோட வீட்டில் நல்லா வலுவாக அமர்ந்துருந்துச்சுன்னா பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்படும். பல்வேறு முன்னேற்றங்கள், வசதி வாய்ப்பு, வெளியூர் வெளிநாடு போகிற யோகங்கள் அதெல்லாம் நல்லபடியாக அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு தசை.
குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது வரக்கூடிய தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தசை தான். இந்த குரு வந்து பதினாறு வருட ஆண்டுகள் தசை நடத்துவார். குரு அப்படிங்கிற போது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு குரு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில், மன மனநிலையில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப டவுனாக தான் ஃபீல் பண்ணுவோம். பல வாழ்க்கையில் வந்து பல போராட்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும். குரு தசை முடியும் போது வந்து அவங்களுக்கு ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது வயசை கண்டிப்பாக தாண்டி இருப்பாங்க. கேதுவோட நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி தசையும் புதன் தசையும் வருவதற்கு வாய்ப்புகள் வந்து குறைவு. இது போல் பயனுள்ள தகவல்களை வந்து பெறுவதற்கு இது வரைக்கும் AstroPavi அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.